துவாரகாபதி கடற்கரை செல்லும் சாலை. இங்கே ஒரு அழகிய கிணறு உள்ளது. நீர் எப்படி இருக்கிறது என்று பார்ப்போம். மிகவும் தெளிவாக உள்ளது, ஆழம் குறைவாக உள்ளது. இதில் இருக்கும் தண்ணீர் உப்பு சுவையா இல்லை நன்னீராக இருக்குமா என்பதை இங்கே ஒரு சாமியார் இருக்கிறார், அவர்களிடம் கேட்டு தெரிந்து கொள்வோம். தியானத்தில் இருக்கும் சாமி பேசுவாரா என்று தெரியவில்லை, பார்ப்போம். வணக்கம் சாமி. சாமி, இந்த கிணற்றுல இருக்க தண்ணி வந்து நன்னீரா உப்பு நீரா?
நல்ல நீர்.
நல்ல நீரா?
ஆமாம்
அப்போ கடல் பக்கத்தில் இருந்தாலும் நல்லா நல்ல நீர் தான் இருக்குது.
ஆமாம். எந்த எந்த நேரமும் ஐஸாக இருக்கும், ஐஸாக இருக்கும்.
ஐஸாக இருக்குமா?
எந்த வெயில் அடித்தாலும் ஐஸாக இருக்கும்.
ஐஸாக இருக்கும் இல்லையா?
ஆமாம், தண்ணி சுத்தமான தண்ணி.
அப்போ அதே ஒரு அதிசயம்தான் இல்லையா?
ஆமாம் ஆமாம்.
சரி,
சாமி தோப்பும் கிணறு அதிசயமான கிணறு.
அதிசயமானதான்.
எந்த நேரமும் தண்ணி மேலே கிடக்கும்.
தண்ணி மேலே கிடக்கும் இல்லையா?
ஆமாம்.
கடல் பக்கத்தில் இருந்தாலும் உப்பு இல்லை,
உப்பு இல்லை, உப்பு இல்லை. இது சமைச்சு சாப்பிடலாம்.
சமைச்சு சாப்பிடலாம் இல்லையா?
ஆமாம், நானும் சமைச்சு சாப்பிட்ருக்கோம்.
சமைச்சு சாப்பிட்றீங்களா?
ஆமாம்.
சரி. சாமி எத்தனை வருஷமாக இங்கே இருக்குதுங்க?
இது ஒரு பத்து வருஷமாக இருக்கும்.
ஓ, பத்து வருஷம் இங்கே தான் இருக்குது.
ஆமாம்.
சரி சரி. எப்படி இங்கே வந்த பிறகு ஐயாவுடைய அருள் எப்படி இருக்குது?
ஆ, பரவாயில்ல. அருள் நல்லா இருக்குது. ஐயா இல்லைன்னா உலகம் இல்லை, ஐயா இல்லைன்னா இந்த உயிர் கிடையாது.
ஒன்றும் இல்லை இல்லையா?
ஆமாம், நேரம் அழிஞ்சிருப்பான் நீசா.
எல்லாத்துக்கும் எல்லாத்துக்கும் ஆதி மூலம் அவர் தான் இல்லையா?
ஆமாம், நீசா அழிச்சிருப்பான். மனுஷன் நீசா போய் அழிச்சிருப்பான்.
அப்படியா?
ஆமாம்
ஆ, மனுஷன் அப்படி அழிக்க முடியுமா ஐயாவை தாண்டி?
ஆமாம். ஐயா இல்லைன்னா இன்றைக்கி உயிர் கிடையாது.
உயிர் இல்லை இல்லையா?
நிறைய மக்கள் ஐயா நம்பி வரவங்க இன்றைக்கி உயிர் பிச்சை ஐயா போட்டு எல்லா மக்களும் நல்லா இருக்காங்க.
ஓ, எல்லாம் நல்லா இருக்கு இல்லையா?
ஆமாம். இந்த உயிர் ஐயா இல்லைன்னா உயிர் கிடையாது.
சரி, உயிர் இல்லை இல்லையா?
ஆமாம்
இப்போ எல்லாம் ஐயாவுடைய இதுதான்,
ஆமாம். ஐயா வச்சு தான் இன்றைக்கி உயிரே இருக்குது.
எல்லாம் சிவமயம்.
ஆ ஆமாம் ஆமாம்.
சிவம் போனால் சவம், அப்படிதானே? வேற ஏதாவது புராண கதைகள் தெரியுமா?
நமக்கு ஐயா சிவசா ரகர மந்திரத்தை ஐயா சுற்றி கும்பிட தெரியும், அவ்வளோதான்.
அவ்வளோதான், வேற ஒன்றும் இல்லை.
ஆமாம் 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 ஆமாம்.
எல்லாம் அவர் மேலே பாரத்தை போட்டால் போதும் இல்லையா? பிரச்சனையே கிடையாது. சரி, எப்படி உங்க கைவிட மாட்டார்.
ஐயா நம்பினா கைவிட மாட்டார். ஆமாம்.
எப்படியோ அவருடைய ப
எந்த உருவத்தாலும் எந்த உருவத்தில் ஐயா காட்சி கொடுத்து நல்லபடியாக இதுவரை எனக்கு சாப்பாடு அளிப்பதுலேருந்து காசு அளிப்பது எல்லாமே வைகுண்டசாமி தான்.
ஆ எல்லாம் அவர் தான் இல்லையா?
எல்லாமே ஐயா தான். ஆமாம்.
விதைக்கவும் வேண்டாம், விவசாயம் செய்ய வேண்டாம், ஒன்றும் செய்ய வேண்டாம்.
ஏதோ மனுஷனுக்கு காலுகை முடக்கத்தை போட்டு செய்வன கோளாறு பண்ணி விட்டாங்க. ஐயா புண்ணியத்தில் நோயும் தீருது.
ஓ,
பத்து ரூபா ஐயா படி இழக்காரு.
படி வளர்க்காரு இல்லையா?
ஆமாம்.
செய்வன கோளாறு அப்படி ஒன்று இருக்கா?
இருக்கு இருக்குன்னா நாளாகுது நாளாகுது.
ஆ,
ஐயா கொஞ்சம் கொஞ்சம் தான் தீக்காரு.
தீக்கார் இல்லையா?
ஆமாம். ரொம்ப கடுமான கோளாறாக இருந்தால் கொஞ்சம் க க கொஞ்சம் நாளாகுது.
நாளாகும் நாளாகும் இல்லையா?
கொஞ்சம் சிம்பிளாக இருந்தால் சீக்கிரம் தீர்த்து விட்டுட்டார்.
அப்போ செய்வன உண்மைதானா?
உண்மைதான் உண்மைதான். ஆனால் அதே நம்பக்கூடாது.
ம், நம்பக்கூடாது இல்லையா?
ஆமாம், நம்பாமல் இருக்கணும்.
நம்பாமல் இருக்கணும். செய்வன ஒன்றும் இல்லைன்னு நினைக்கணும்.
ஆமாம், ஒன்றும் இல்லை அப்படின்னு நினைக்கணும். ஆமாம்.
தெய்வத்தை நினைச்சா போதும் இல்லையா?
ஐயா மனக்குளிர நினச்சா போதும், அந்த செய்வனக்கிட்டலாம் பறந்து போகும்.
எல்லாம் பறந்து போயிடும் இல்லையா?
ஆமாம். அவர் நம்பிக்கை உயிரை, அவர் ஐயாவோடைய நம்பிக்கை வேணும் அதிகமாக.
செய்வன, ஆமாம், செய்வன உண்மையாக உண்மையாக இருந்தால் நமக்கு எல்லை பாதுகாப்பு படை தேவையில்லை,
ஆமாம். அதெல்லாம் பொய் தான். அது கொஞ்சம் குறிப்பிட்ட நாள் தான். அதெல்லாம் எவன் வச்சானோ அவனும் அடி வாங்கி தவந்து போவான்.
அவனே வாங்கிடும் இல்லையா?
ஆமாம்.
ஆ,
ஆமாம், ஐயாட்ட யாரும் தப்ப முடியாதுங்க ஐயா.
ம். சில சில ஆட்கள் சொல்லுது, என் ஒரு இடத்துல ஒரு ஆள் இருக்கார், அவர்கிட்ட போய் ஒரு ஆளுக்கு ஒரு செய்வனை வைக்கலாம் அப்படின்னு சொல்லுது.
என்கிட்ட ஆ ஆ அது போனால் அது நமக்கு தான் ஆபத்து.
நமக்கு தான் ஆபத்து இல்லையா?
ஆமாம், ஐயா நம்பினா ஒரு பக்கம் போகக்கூடாது.
ஒன்றும் போகக்கூடாது இல்லையா? ஆ.
ஆமாம், அவரே கதின்னு அவரே கதின்னு சரணகதியாக இருந்தால் நம்மளுக்கு எந்த வழியிலையும் வழி நடத்துவார்.
செய்வனை இருக்குன்னு சொல்லி மக்களை ஏமாற்றி சில ஆட்கள் பிழைப்பு நடத்துது, அதுவும் தப்பு தானே?
அது தப்பு தான். அது அவங்க அந்த கூலி அவங்கள வாங்கி சமைப்பாங்க.
வாங்கி வாங்குவாங்க இல்லையா?
ஆமாம், ஏமா கள்ளங்கூட இருக்கக்கூடாது, பொய் சொல்லக்கூடாது, கள்ளங்கூட இருக்கக்கூடாது.
ஆ. செய்வனைன்னு ஒன்று இருந்தால் செய்வினைன்னு ஒன்று இருந்தால் நமக்கு
நேர்மையாக இருந்து வாழணும், அவ்வளோதான். ஆ அதெல்லாம் கொஞ்ச நாள் தான்.
இல்லை, இந்தியாவுக்கு இராணுவம் தேவையில்லையே, எல்லையில் செய்வினை செய்து வச்சா போதுமே, அப்படி தானே?
ஆ ஆ ஆமாம் ஆமாம்.
ஆ
யாரும் ஒரு தடவை அழிக்க முடியாது.
ஆ
இறைவனால் தான். இறைவன் நினச்சா தான் அதெல்லாம் நடக்கும், மனுஷன் நினச்சா நடக்காது.
அப்படிதான் நடக்கும் இல்லையா?
ஆமாம், இறைவன் இறைவன் ஒரு தான் இருக்கார்.
சரி சரி.
அவர் நினச்சா தான் எதுனா நடக்கும், மனுஷன் நினச்சா ஒன்றும் நடக்காது.
ஆ அவரை நினச்சா அவரை நினச்சா தப்பே செய்ய தோணாது இல்லையா?
ஆமாம் ஆமாம் ஆமாம்.
அப்படி தானே?
நே பொய் சொல்லக்கூடாது, களவும் கூட நேர்மையாக இருந்து நல்லபடியாக வாழலாம்.
நம்ம நேர்மையாக இருக்கணும். வேணா தர்மம்னு கேட்டு வாங்கலாம் இல்லையா?
ஆ ஆமாம், இதெல்லாம் ஆமாம், நே நேர்மையாக இருந்து வாழணும், அவ்வளோதான்.
பொய் சொல்லி வாங்கக்கூடாது இல்லையா? ஆ அவ்வளோதான் இல்லையா?
ஆமாம்.
சரி, உங்களுடைய வாழ்க்கை வரலாறு ஏதாவது சொல்லலாமா?
நமக்கு எனக்கு வாழ்க்கை இவ்வளோ நாளாக ஐயா நம்பியிருந்தால் நல்லதாக வச்சுருந்தாரு.
ஆ
ஒரு பத்து வருஷமாக கூட பிறந்த பாவி வேண்டாத வேலை ஆக்கி விட்டு மாந்திரிக தொழிலை ஒரு பார்த்தா ஒரு அஞ்சு சென்ட்டு ஒரு அஞ்சு சென்ட்டு வீடு தான்.
ஆ ஓ
ஒரு அஞ்சு அஞ்சு சென்ட்டு வீட்டால் வந்த வேணா தலைக்கு ஒரு அதை மொத்தம் அஞ்சு பேர் பிரித்தா தலைக்கு ஒரு சென்ட்டு.
வினயா? ஆ ஆ
அந்த வீட்டை இந்த வீடு வேணும்னு நினச்சி வேணும்னு நினச்சி சொல்லியிருந்தா கூட நம்மளே விட்டு கொடுத்துருக்கலாம்.
ஓ
ஒரு பெத்த தாயும் கொன்று அந்த வீட்டையும் குடும்பத்தில் ஒரு ஆளும் இருக்க விடாம அந்த வீடு இன்னைக்கு கட்டமானா கிடக்கு.
ஆ அப்படி கிடக்கு இல்லையா?
ஆமாம், அப்படி ஐயா வச்சு அப்படி கும்பிட்ட வீடு இன்னைக்கு இருக்கிற அளவுக்கு கிடக்கு.
சரி. அவர் அவர் இல்லை, அவர் ஏதோ செய்வனை செய்தார்னு நினைக்கவே தப்பு தானே?
ஆமாம், தப்பு தான் தப்பு தான்.
ஆ நம்ம தலைவிதின்னு நினைக்க வேண்டியதுதான்.
இருந்தாலும் அந்த அந்த நம்ம தலைவிதியில் அப்படி இப்போ அறிவிக்கணும்.
கூட பிறந்தவங்கள குற்றம் சொல்லக்கூடாது.
ம்
அவங்க நினைப்பாங்க அண்ணன் இப்படி சொல்லிட்டாரு, தம்பி இப்படி சொல்லிட்டான் அப்படின்னு நினைப்பாங்க.
அப்படின்னு ஒருத்தருக்கு தீய வினை செய்யக்கூடாது ஐயா.
தீவனை செய்ததா நீங்கள் நம்புதிய, அப்படி நம்பக்கூடாது தலைவரை.
அது அது இருக்குது உண்மைதான் உண்மைதான்.
உண்மை இல்லை.
கொஞ்ச நாள் எவன் அனுப்பி விட்டானோ அவன் வீட்டுக்கே போயிடும்.
ஆ போயிடும் இல்லையா? அப்போ அப்போ நம்ம கூட பிறந்தவன் இப்படி வேணா வச்சுட்டான்னு சொல்லலாமா?
ஆமாம்,
சொல்லக்கூடாது இல்லையா?
சொல்லக்கூடாது.
நீங்கள் ஒரு
இருந்தாலும் நம்ம வாழ்க்கை குடும்பம் தான், குடும்பம் பிரிஞ்சு வாழுதோம் இல்லையா?
இல்லை, பிரியது வந்து நன்மைக்கு தான் பிரியது.
ம்
எண்ணம் ஒரே இடத்துல இருக்க முடியாது இல்லையா?
ம் எப்படின்னா அதுகளுக்கு உழைச்சி கொடுத்து கொடுக்கணும், அதுகளை பார்க்கணும். இப்போ ஒரு ஆண் ஒரு பெண் இருக்குது, அதுகளுக்கு உழைச்சி கரையேற்றணும்.
ம்
ஒரு பெண்ணு ஒன்று இருக்குது, அதுக்கு தாலி சீலை கட்டணும். ஆம்பளை பையன் ஒரு பையன் இருக்கான், அவனுக்கு தாலி சீலை கட்டணும், குடும்பத்தை காப்பாற்றணும், உழைச்சி கொடுக்கணும் இல்லையா?
ஆ ஆ ஓ இப்போ உழ இப்போ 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 உழைச்சி கொடுக்க முடியல இல்லையா?
வருஷ காலமும் கோயிலில் கிடந்தா அது வீடு வாசல் கிடையாது, ஒன்றும் கிடையாது. அந்த அந்த ஆமாம், அந்த லெவலில் கால்கை முடக்கி விட்டார்.
இப்போ உங்களுக்கு என்னாச்சு? கால் சுகம் இல்லையா?
ஆ கால்கை சோவில் கால்கை முடக்கங்கள்.
முடக்கம். ஆ
ஆமாம், கால்கை வீங்கிக்கிட்டு உடம்பு வீங்கிக்கிட்டு போகல.
ஆஸ்பத்திரி போய் பார்த்தீங்களா?
ஐயா தவிர எங்கேயும் போக மாட்டோம்.
ஆ
ஆனால் ஐயா காப்பாற்றுவார் காப்பாற்றுவார்.
ஐயா காப்பாற்றியார் தலைவரை.
காலுகை முடக்கிட்டான், காலுகை முடக்கம், நீர் சத்து அதிகமாகி காலுகையை முடக்க போட்டாங்க.
மருத்துவம் பார்க்க வேண்டியது பார்த்து தான் ஆகணும். முடக்கம் இல்லையா?
ஆமாம் ஆமாம்.
மருத்துவம் பார்க்க வேண்டியது மருத்துவம் பார்க்கணும் சரிங்களா?
ஆனால் ஆனால் ஓரளவு குணம் ஆகிக்கிட்டு தான் இருக்குது.
ஆகிட்டு தான் இருக்கு இல்லையா?
ஆமாம், ஓரளவுக்கு ஐயா குணம் படுது.
ஆ சரி, உங்கள் விசுவாசம் உங்களை ரட்சிக்கும், அப்படிதானே?
ஆமாம். ஆ ஐயா உண்டு, ஐயா உண்டு. ஆமாம் ஆமாம்.
தன் விசுவாசம் தன்னை ரட்சிக்கும்.
ஓரளவுக்கு ஐயா குணப்படுத்துவார்.
ஆ.
ஆனால் என்ன கஷ்டம் இருந்தாலும் கையை விட மாட்டார்.
இனி ஒரு சாமியார் சொன்னார், நம்ம விசுவாசம் மட்டும் போதாது, நம்ம நீதிமானாக இருக்கணும்.
ஆ ஆ ஆ ஆமாம், நீதி இருக்கணும். நீதி இருக்கணும்.
ஆமாம், நம்ம நீதிமானா இல்லாமல் விசுவாசம் பண்ணி புண்ணியம் இல்லை.
பொய் சொ இப்போ பொய் பொய் களவு பொறிக்குதுன்னா அது இருக்கக்கூடாது.
ஆ, நம்ம செய்யக்கூடிய வேண்டாத்தனம் எல்லாம் செய்துட்டு எல்லாம் ஐயா மே காப்பாற்றுவாருன்னா ஒன்றும் நடக்காது, அப்படிதானே?
ஆமாம். ஆ ஆ ஆமாம், நேர்மையாக இருக்கணும்.
ஆ,
மனசு சுத்தமாக இருக்கணும், நேர்மையாக இருக்கணும்.
நீங்கள் நீ ஐயா மேலே பாரத்தை போடுங்க ஒரு பக்கம், உடம்புக்கான மருத்துவத்தையும் பாருங்கள்.
ஆ ஆமாம், இப்படி தான் இருக்கும். ஆ
எல்லாம் ஐயாவே பார்க்கணுன்னா ஒவ்வொன்றும் ஒவ்வொன்றும் அவரு தானே வச்சிருக்காரு, வைத்தியரை வச்சிருக்கிறது.
ஆமாம். அவர் மண்ணு மருந்தை நம்பினா ஆஸ்பத்திரி தேவையில்லைங்கய்யா.
செலவு இல்லையா?
ஆமாம்.
ம்,
என்ன இதுவரை ஆச்சு எனக்கு எ- எந்த ஆஸ்பத்திரி எங்கே பார்த்துன்னு இருக்குது தெரியும். ஐயோட மண்ணு மருந்து தான் அன்னைக்கு.
அப்படியா?
ஆமாம். ஆசு மாத்திரையே எடுத்தது கிடையாது இதுவரை.
எடுத்தது இல்லை இல்லையா?
ஆமாம்.
சரி சரி.
ஐயாவை நம்பி இருபத்தேழு வருஷம் ஆச்சு.
ஓ,
இதுவரை ஆச்சு. இப்போ தான் பத்து வருஷமாக அங்கே போட்டிருக்கேன். ஒரு நாள் கூட நான் மாத்திரை மருந்து சாப்பிட்டது கிடையாது.
சாப்பிட்டதில்லை.
அவரோட மண்ணு மருந்து தான்.
மண்ணு மருந்து தான்.
ஆமாம். அவரோட மண்ணும் அவர் ம ப- ப- ஆமா.
ஆ, மண்ணுக்கு வச்ச விதம் மண்ணுக்கே போகட்டும் இல்லையா?
மன அவரோட மண்ணும் பதமும் தான்.
இனி ஒரு சாமியார் சொன்னார், இனி ஒரு சாமியார் சொன்னார், மனிதனே நீ மண்ணா இருக்கிறாய், மண்ணுக்கு திரும்புவாய்.
தண்ணியும் ப நாமம் தான். ம். மண்ணு தான் இன்னைக்கு காப்பாற்றுது உலகத்தில்.
மண்ணு தான் இல்லையா?
ஆமாம் ஆமாம்.
நம்ம மண்ணை மதிக்கலைன்னா ஒன்றும் இல்லை இல்லையா?
ம். சிவன், பிரம்மா, விஷ்ணு மும்மூர்த்தி தான் ஒரே மூர்த்தியாக வைகுண்டமாக இருக்கார்.
பூமி ம் பூமியே இந்த சாமி அப்பான்னு ஒரு பாட்டம் உண்டு.
ஆ
நீங்கள் சினிமா எல்லாம் பார்ப்பீங்களா சாமி?
ஆ நம்ம சினிமா பார்த்தாலும் வ வருஷம் பதினஞ்சு வருஷத்துக்கு மேலே ஆகுது.
சின்ன வயசில் பார்த்தது.
ஆமாம். கல்யாணம் முடிக்க முந்தி பார்த்தது.
ஓ, எந்த நடிகருடைய படம் அதிகமாக பார்ப்பிய?
நம்ம அப்படின்னு இல்லை, பொதுவாக முந்தி கல்யாணம் முடிக்க சின்ன வயசில் பார்த்துருக்கோம்.
ஏதாவது பார்ப்பிய? எல்லாம் பார்த்துருக்கோம். அதில் மறக்க முடியாத படம் அது இல்லை.
ஆமாம். ம் இல்லை. ஆ நம்ம ம் நமக்கு தெரிஞ்சது ஐயோட ம மந்திரம்.
திருவிளையாடல் பார்த்தீங்களா?
நல்லபடியாக வேலை செஞ்சு குடும்பத்தை காப்பாற்றணும்.
அவ்வளோதான்.
நம்மளுடைய நல்ல வாழ்க்கை நல்லா இருக்கணும், அவ்வளோதான்.
ஆ, இப்போ தங்கியதுங்க?
ச தங்கியது இப்போ சாமி தோப்பில் இருக்கேன். இப்போ இந்த ஓராபதியில் இருக்கேன்.
ஓ, துவாரகாபதி.
ஆமாம் ஆமாம்.
இப்போ எங்கேயும் அங்கேயும் போயிட்டு இருப்பிய,
ரெண்டு பக்கம் தான் இருப்பேன். வேறு வேறு பக்கம் போக ஆஹா.
வேற போக மாட்டியா? உங்கள் மனைவி பிள்ளைகளெல்லாம் பார்க்க போவீங்களா?
போக முடியாது. இப்போ அங்கே போனால் வேண்டாம் வேதெல்லாம் ஆக்கி விட்ருதாங்க.
அப்படியா?
ஆமாம்.
போனால் பிரச்சனை,
நம்ம பிரச்சனை வீட்டில் வாழ விடாத அளவில் ஆக்கி வாழ விடாத ஆக்கி விட்டாங்க.
வாழ விடாது இல்லையா? நம்ம சில வேளை முன் ஜென்மத்தில் செய்த பாவங்கள் நம்ம அனுபவிக்காம என்னதோ.
இல்லை இல்லை இல்லை.
ஆ,
ஐயா ஐயாவே கனவுல வந்து காமிச்சிட்டாரு.
காமிச்சிட்டாரா?
ஆமாம்.
இங்கே இருந்து காமிச்சு சொல்லிட்டாரா?
இங்கே இருந்தால் தான் உயிர் தப்பு, அங்கே போனால் நீ உயிர் இல்லை அப்படின்னு கனவுல காமிச்சிட்டாரு.
அங்கே போனால் போக்கு போக்குதான்னு சொல்லிட்டாரா?
ஆமாம். அங்கே போனால் உயிருக்கு ஆபத்து தான் அப்படிங்க.
அப்படியா?
ஆமாம்.
அப்போ அப்போ ஐயாவுடைய தொண்டரா இங்கே இருக்குதியா?
கொஞ்ச நாளைக்கு. ஆமாம். கொஞ்ச நாள் அவருக்கு ஊழியம் செஞ்சுட்டு அவர் தர த தர்மத்தை வாங்கி சாப்பிட்டுட்டு அவரே கதின்னு இருக்கு.
ஓ ஓ, சாப்பிட்டுட்டு இருப்பியா?
ஆமாம்.
தர்மம் அதிகமாக காசு கிடைச்சா நீங்கள் யாருக்கா கொடுப்பீங்களா? நீங்கள் தான் வச்சிருக்கீங்களா? சரி,
ஆ தர்மம் சாப்பாடு ஆக்கி தர்மம் பண்ணி கொடுப்பேன்.
அப்படியா? கொடுப்பீங்களா?
ஆ சாப்பாடெல்லாம் யார் வந்தாலும் சாப்பாடு ஆக்கி தர்மம் கொடுப்பேன்.
அப்படியா?
ஆ சாப்பாடு உடனே அரிசி பருப்பு வாங்கி ரெடியாக இருக்கும்.
ஆ, அப்படியா?
ஆ எப்பவும் அரிசி பருப்பு வச்சுருப்பேன்.
எங்கள் வீடு வாடகை எடுத்துருக்கா?
இல்லை இல்லை, கோயிலே ஆக்கி கோயிலே கொடுப்பேன்.
ஓ, கோயிலில் கோயிலில் கொடுத்துருக்கு.
ஆமாம்.
அப்போ சேர்த்து வைக்கிறது இல்லை இல்லையா?
யார் வந்தால் ஆ யார் வந்தாலும் ஒரு சாப்பாடு, காப்பி, டீ, உடனே கடன் காப்பி போட்டு உடனே சாப்பாடு என்ன வேணுமோ ச நல்லபடியாக சைவ பொருள் ஆக்கி சாப்பாடு கொடுத்துருவோம்.
ஆ, ஆ ஆ எல்லாம் கொடுத்துருவியா? அப்போ இன்றைக்கி சாப்பாடு ஏதாவது கொடுக்க ஐடியா இருக்கா?
இன்றைக்கி ஞாயிற்றுக்கிழமை, இன்றைக்கி இல்லை, நேற்று சாப்பாடு எரிஞ்சு நேற்று சாப்பிட்டாங்க.
ஆக்கி கொடுத்தியா இல்லையா?
ஆமாம் ஆமாம்.
அப்போ சாமியை கையால் சாப்பிட எனக்கும் ஆசையாக தான் இருக்குது.
ஆ ஆ நாளை நா நாளை வாங்க கிடைக்கும்.
இன்றைக்கும் நடக்காது, நாளை கிடைக்கும் இல்லையா?
ஆமாம், இன்றைக்கின்னா எப்படியும் ஏழு மணிக்கெல்லாம் சாப்பாடு ஆக்கிடுவேன்.
ஓ, இன்னைக்கா?
ஆ டெ டெய்லி ஞாயிற்றுக்கிழமை ஆக்க மாட்டேன், ஞாயிறு ஆக்க மாட்டேன்.
ஓ, ஞா ஞாயிறு ஞாயிறு உங்களுக்கு சாப்பிட ஒன்றும் இல்லையா?
ஞாயிற்றுக்கிழமை இல்லை, சாப்பாடு கோயிலில் இருந்து சாப்பாடு கொடுப்பாங்க.
தண்ணி மட்டும் தானா? ஓ, சாப்பாடு கோயிலில் கொடுப்பாங்க, நீங்கள் தனியாக சமைக்க மாட்டியா?
ஆமாம் ஆமாம்.
ஆ
மற்ற நாள் ஃபுல்லாக டெய்லி சமைச்சிடுவேன். யார் வந்தாலும் சாப்பிடுங்கன்னு ஆதரித்து ஆதரிப்பேன்.
ஆ ஆ அப்போ சேர்த்து வைக்க பழக்கமே இல்லை.
ஆமாம். ஆஹா, இதுவரை நான் சேர்த்து வச்சு பழக்கமே இல்லைங்கய்யா.
ஆ
அதை நானும் சாப்பிடுவேன், பத்து மக்களுக்கு ஆறு மக்களுக்கு தர்மங்கள் பண்ணுவேன்.
சரி.
ஆமாம்.
குடும்பம் குடும்பத்தை போய் பார்க்க ஆசை இருக்கா?
போகணுன்னா அங்கே போக முடியாது. என்னோடய நிலமை அப்படி மோசமாக இருக்குது.
ஆ உயிர் போக வேண்டிய கண்டிஷன் இல்லையா?
போனால் உயிர் தான் போகிற வேண்டிய கண்டிஷன். ஆமாம். ஆனால் ஐயா காப்பாற்றாங்க.
காப்பாற்றியார் இல்லையா?
ஆமாம்.
ம்.
ஆனால் அவரை நம்பினா எந்த இடத்துல இருந்தாலும் அருள் அளிப்பார்.
ஆ, அருள் உண்டு இல்லையா?
ஆமாம் ஆமாம்.
ஆ சரி.
ஐயா எந்த இடத்துக்கு போனாலும் அவருடைய நம்பிக்கை இருக்கணும்.
நம்பிக்கை இருக்கணும் இல்லை?
ஆமாம், மனசு ஆமாம் ஆமாம் ஆமாம்.
நம்பினார் கெடுவதில்லை. நம்பலைன்னா சிக்கல் தான் இல்லையா? அரை நம்பிக்கையெல்லாம் ஆகாது, முழுசாக நம்பணும்.
ஆ முழுசாக நம்பணும். ஆனால் மனுஷ பையன் தான் கெடுத்த மைண்டு சரியில்லாமல் ஆக்கி விட்டுட்டார்.
அப்படியா?
ஆமாம் ஆமாம்.
ஓ, அப்படியும் உண்டு.
நல்லது எது கெட்டது தெரியாமல் தன் மைண்டு வேலை செய்ய விடாத மிருகத்தனமாக ஆக்கி விட்டுட்டாங்க.
வேலை செய்யாது. ஆ அப்படி ஆயிரும் இல்லையா? நம்ம செய்ய நமக்கே தெரியாது என்ன செய்ய ஒன்று.
ஆமாம். ஆ ஆமாம். ஆ நமக்கு என்ன நல்லது எது கெட்டது தெரியாமல் தன் மைண்டு இல்லாமல் லெவல் இல்லாமல் ஆக்கி விட்டாங்க.
ஆ ஆ ம் ம்
ஆனால் அதெல்லாம் கொஞ்ச நாளைக்கு தான். அது எவன் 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 மாற்றி எவன் செய்யணும் வச்சானோ அவன் பக்கமே போயிடும்.
சரி சரி. பக்தர்களுக்கு ஏதாவது அருளாசினம் கொடுப்பீங்களா?
நம்மளால் அது ஐயா தாயா கொடுக்க முடியும். நம்ம அவரோட சிஷிய, அவர் அவரோட அவரோட பிள்ளைகள் நம்ம நம்மளால் ஒன்றும் செய்ய முடியாது.
ஓ, நம்மளால் ஒன்றும் செய்ய முடியாது, எல்லாம் அவர் தான் இல்லையா?
வைகுண்ட சாமியால் தான் எதுனாலும் நடக்கும். ஆமாம்.
ஆ
நம்ம மனசுனால நம்ம வைகுண்ட சாமி நடத்தினா தான் அதெல்லாம்.
ஆ ஆ
நம்ம மனசு நம்மளால் ஒன்றும் செய்ய முடியாது.
ஒன்றும் செய்ய முடியாது இல்லையா?
என்ன மூணு தரமும் அவரை குளித்து நல்லபடியாக தொழுது நல்லபடியாக சுத்தமாக இருந்து தொழுது நம்மகிட்ட அவரை நம்பிக்கையாக இருக்கலாம், அவ்வளோதான்.
நம்பிக்கை இருக்கணும் இல்லையா?
ஆமாம். அந்த ஒரு நம்பிக்கை தான் இன்றைக்கி காப்பாற்றுது.
ம் ஆ ஆ சரி.
ஆமாம். அவ வைகுண்டசாமி நினச்சா தான். ஆனால் இது வர ஆச்சு.
ஆ
எனக்கு எந்த இடத்துக்கு போனால் ஒரு நாளும் என்னை பட்டினி போட்ட சரித்திரமே கிடையாது.
பட்டினி இல்லை இல்லையா?
ஆமாம். வயிறார சாப்பாடு கொடுத்து நல்லா துணிமணி கொடுத்து நல்லபடியாக ஆதரிக்காரு இன்னைக்கு வைகுண்டசாமி.
ஆ அது இருக்கார் இல்லையா?
ஆமாம்.
ம்
ஏன்னா எந்த கஷ்டம் இருந்தாலும் ஐயாட்ட வந்தால் போதும், நல்லபடியாக தீர்த்து கொடுப்பார்.
ஆ எல்லாம் கரைஞ்சி போகும் பனி போல் இல்லையா?
ஆமாம் ஆமாம். அவன் என்னோட நம்பிக்கையில் இன்றைக்கி உயிர் இருக்குன்னா, நான் நாலு உயிர் இருக்குன்னா அந்த வைகுண்டசாமி ஐயா வச்சு குடும்பம் பிள்ளைகள் நாங்கள் நாலு ஆள் உயிர் இருக்கோம்.
நாலுன்னா யாரெல்லாம்? ஓ, மனைவி பிள்ளைகள்.
ஆமாம்.
அது அது எல்லாம் இப்போ என்ன பண்ணுது பிள்ளைகள்?
இருக்குன்னா அந்த ஐயா சாமி தான். ஆ ஊர் நாட்டில் இருக்காங்க, ஊர் நாட்டில் இருக்காங்க.
என்ன பண்ணுது இப்போ? ஆ ஊர் நாடா?
ஆமாம்.
எந்த நாடு?
திருநெல்வேலி.
ஓ, சரி சரி. என்ன வேலை ஏதாவது பார்க்குதா, படிக்குதா?
ஆ ஆமாம் ஆமாம். படிக்காங்க. இப்போ ஒரு பையன் வேலை செய்தான், வீட்டம்மா வேலை செய்யுது, விறகு கடையில் வேலை செய்யுது.
என்ன வேலை செய்யுது? ஓ, விறகு கடை.
ஆமாம்.
அவங்க உங்களை தொடர்பு கொண்டு பேசுவாங்களா?
மாட்டும் ஒரு டைம் வருவாங்க, வந்தால் உண்டு, இல்லைன்னா இல்லை.
ஓ, நேரடி வருவாங்களா? ஃபோன் ஃபோனில் பேச மாட்டாங்களா?
ஆமாம், மாட்டும் ஒரு டைம் மாட்டும் ஒரு டைம் பேசுவாங்க.
ஓ, பேசுவாங்க.
ஆமாம் ஆமாம்.
ஆ ஆ சரி.
எனக்கு எப்படின்னா
அவங்களுக்கு ஏதாவது காசு ஏதாவது அனுப்பி கொடுப்பீங்களா?
ஆ காசு அனுப்புறதுக்கு நம்மகிட்ட வேலை வெட்டி கால் கை முடக்கி போட்டாங்க. இதுக்கு முந்தி வேலை பார்த்தேன்.
ஆ
இப்போ ஒரு இப்போ ஒரு மூணு வருஷமாக வேலை வெட்டி செய்ய விடாத லெவலில் ஆக்கிட்டாங்க.
ஆக்கி போட்டாச்சு இல்லையா?
ஆமாம், கால் கை தான் முடக்கு.
ஆ ஆ
ஆமாம், அது இப்போ ஓரளவு பரவாயில்லாமல் இப்போ ஒதுக்கி வந்துக்கிட்டு இருக்கு.
ஆ சரி.
ஆமாம், நான் காப்பாற்றுற நம்பிக்கையாக இருந்தால் காப்பாற்றுவார்.
ம் காப்பாற்றுவார் இல்லையா?
ஆமாம், இது கொஞ்சம் நாளைக்கு செத்து செத்து பொழைக்க போகிறேன்னா நம்மளை அழிய விட மாட்டார்.
ம் அழிய விட மாட்டார் இல்லையா?
ஐயா ஐயா வந்து செத்து செத்து பொழைப்ப விட சித்தவத்தை தெரியாதுன்னு இருக்காரு.
ஆ ஆ
அவரை நம்பின மக்களுக்கும் நல்லபடியாக அருள்.
நல்லபடியாக இருக்கும் இல்லையா?
ஆமாம் ஆமாம்.
ம் நம்ம தீமை செய்யாத இருந்தால் போதும் இல்லையா?
ஆ யாருக்கும் தீமைகளை செய்யக்கூடாது, நல்லதே நினைக்கணும்.
ஆ நன்மை நன்மை செய்யலைன்னாலும் ஒன்றும் இல்லை, அப்படி தானே?
ஆமாம், தீய தீய எண்ணங்கள் உடம்புல இருக்கக்கூடாது.
ஆ தீய எண்ணத்தை மாற்றிடணும்.
ஆமாம், மாற்றி ஐயா தான் எரிக்கணும்.
யாராவது இப்போ ஒரு ஆள் வந்து உங்களை ஏதாவது தப்பாக பேசுறாரு, இல்லை அடிக்க வராரு, ஏன் தெண்டச்சோறு சாப்பிட்டுட்டு இருக்க அப்படி கேட்காரு, அப்போ நீங்கள் அவங்கள என்ன செய்வீங்க?
ஆமாம் ஆமாம். ஆ அதே பேசிட்டு போனால் தான் விட முடியும்.
விட நம்ம கண்டுகொள்ளக்கூடாது இல்லையா?
ஆமாம் ஆமாம், பேசிட்டு போனால் விட்டுறணும். அதனால் அவ்வளோதான்.
ஆ அவ்வளோதான். அதுக்கு எதிர் பேச்சு பேசக்கூடாது. எல்லாம் மேலே இருக்க மேலே பாரத்தை போட்டுறணும்.
ஆமாம் ஐயா, ஆமாம், ஐயா உண்டுன்னு நினச்சி ஐயா உண்டுன்னு நம்ம சொல்லிட்டு சத்தம் கட்டாமல் இருக்கணும்.
ஆ சத்தம் கட்டாக இருக்கணும், எதிர் பேசி பேசக்கூடாது.
ஆமாம். ஆஹா, பேசுனா திருப்பி நம்ம தான் ஐயா கூலி கொடுப்பாரு.
ம் சரி. நீங்கள் பேசக்கூடிய எல்லாமே நான் படம் பதிவு பண்ணிகிட்டு இருக்கேன்.
ஆமாம்,
இதை மக்கள் பார்த்தா எப்படி அவங்களுக்கு ஏதாவது அறிவுரை இருக்கா?
நான் ஆமாம், அவங்க மனசில் நல்லபடியாக புரிஞ்சுக்கிடணும்.
புரிஞ்சுக்கணும் இல்லையா?
ஆமாம், இன்னைக்கு உயிர் இருக்குன்னா ஐயா வச்சு தாங்க ஐயா, வைகுண்ட சாமி வச்சு தான்.
சரி. அப்போது ஐயா வச்சு தான் இல்லையா? ஆ ஒவ்வொரு ஆளுக்கும் ஒவ்வொரு சாமி மேலே நம்பிக்கை, அது அவரவர் நம்பிக்கை, எதையும் நம்ம குறை சொல்லக்கூடாது.
ஆமாம் ஆமாம். இன்னைக்கு எனக்கு உயிர் இருக்குன்னு தட்டி வைகுண்ட சாமி தான்.
அவர் தான்.
ஆமாம்,
ஆ இன்னொரு ஆள் சொல்லும் முருகர் சாமி என்ன,
வாழ வாழ வச்சாலும் சரி கொன்னாலும் சரி அந்த ஐயா தான்.
எல்லாம் அவர் தான்.
ஆமாம்.
ஆ இன்னொரு ஆள் சொல்லும் இன்னொரு சாமியை பேரை சொல்லும், இன்னொரு ஆள் இன்னொரு சாமி பேர்.
ஆ ஆ ஆமாம் ஆமாம் ஆமாம்.
அது அவங்க அவங்க விருப்பம், உரிமை. அதில் நம்ம தலை தலையிடக்கூடாது இல்லையா? நீங்கள் எங்கே வரீங்க, எங்கே இருக்காள், அங்கே போங்க அப்படியெல்லாம் சொல்லக்கூடாது.
ஆ வைகுண்ட சாமியை நம்பினா கைவிட மாட்டார், நல்லபடியாக ஆயுசு நூறாக வச்சுருப்பார்.
வச்சுருப்பார் இல்லையா?
ஆமாம், ஆனால் நம்பிக்கை தர்ம சிந்தனைகள் அதிகமாகணும்.
ம் அதே வேணும் இல்லையா?
ஆமாம், தர்மம் எடுத்து தர்மம் செய்யணும்.
ஓ, தர்மம் எடுத்து தர்மம் செய்யணும்.
ஆமாம்,
தர்மம் எடுத்து சேர்த்து வச்சு ப பண்ணக்கூடாது.
அது ஒரு பலன் இல்லை. நம்ம ஆ நம்மளால் ஏண்டது ஒரு ஆளுக்காட்டு டெய்லி ஒரு தர்மங்கள் பண்ணால் நமக்கு புண்ணியம்தான்.
ஆ புண்ணியம் தான் இல்லையா?
ஆமாம், நம்மளால் ஏண்ட ஒரு ஆளுக்காட்டு தர்மங்கள் டெய்லி பண்ணணும்.
சரி சரி. எனக்கும் ஒரு உங்கள் கையால் ஒரு சின்ன தர்மம் செய்வீங்களா பார்ப்போம்.
ஆ
ஆ செய்யுங்க பார்ப்போம், என்ன செய்வீங்கன்னு பார்ப்போம்.
சரிங்க ஐயா.
ஐயாவுடைய மகிமையால் எனக்கு ஐயா தாரதா நினைக்க என்ன தர்மம்.
ம் ம்
ஏன்னா நானும் ஒரு பிச்சைக்காரன் தான்.
சிவ சிவ ஹர ஹர நம சிவாய சிவ.
வெற்றி உண்டாகட்டும். சாமி எனக்கு ஒரு தர்மம் தந்திருக்கார்.
ஆமாம்
சரி, நான் இதுவரை யார்ட்டையுமே தர்மம் வாங்கினதில்லை.
ஐயா. ம்
பார்த்தீங்களா, நீங்கள் கேட்டவுடனே கொடுத்துட்டியே.
ஆமாம்
இதை வாழ்க்கையில் மறக்கவே முடியாது.
ஆ
நான் நீங்கள் எனக்கு தர்மம் கொடுப்பீன்னு நான் நினைக்கவே இல்லை.
ஆ ஐயா உண்டு, ஐயா உண்டு, ஐயா உண்டு.
ஐயா உண்டு இல்லையா? இப்போது சிவபெருமானே ஒரு தடவை யாசகம் கேட்டு தர்மம் எடுத்தாருன்னு ஒரு கதை உண்டு.
ஆ
அந்த கதை உங்களுக்கு தெரியுமா?
அது ரெ அதான் ஐயா, ரெண்டு பேரும் ஒருத்தர் தான். அவர் சிவனெல்லாம் அறியலை, அறியல சிவன், சிவன் இல்லாமல் அறியலை.
க
சிவன் பிரம்மா விஷ்ணு மும்மூர்த்தி இல்லைன்னா உலகம் இல்லை.
எல்லாம் ஒன்று தான் இல்லையா?
ரெண்டும் ஒன்று தான், எல்லா தெய்வங்களும் ஒன்று தான்.
என்ன ஒன்று ஒன்று தான்.
ஆனால் மனுஷப்பாவி நீசப்பாவி க கலி தெய்வத்தை வச்சு வேண்ட வேண்டாத வேலை வைக்கி உலகத்தை சீரழிச்சு விட்றாங்க.
ஆ அப்படி அப்படி பண்ணது இல்லையா?
ஆமாம். ஆனால் தெய்வம்லாம் எல்லாம் நல்ல தெய்வம் தான், மனுஷன்தான் கெடுத்து விட்றான்.
சரி, தெய்வம் தான், மனுஷன் கெடுக்குது இல்லையா?
ஆமாம்.
சரி, தெய்வத்தை நம்பி போனால் பிரச்சனை கிடையாது.
ஆ, பிரச்சனை இல்லை.
நான் முதல் முதலாக தர்மம் வாங்கினேன் உங்கள்கிட்ட தான், கேட்டீங்களா?
ம், சிவ சிவா.
அது ஒரு பாக்கியம் வேணும் இல்லையா?
ஆமாம்.
சரி,
அதாவது தர்மம் எடுத்து தர்மம் செய்யணும்.
செய்யணும் இல்லையா?
ஆமாம்.
நான் நீங்கள் போலி சாமியாக இருக்குமோன்னு நினச்சாகும் கேட்டேன், தர்மம் தருங்க.
ஐயா ஐயா, எனக்கு புத்தி சரியில்லை, ஆனால் தர்ம சிந்தனையில் எனக்கு அதிகம் உண்டு.
ஆ உண்டு இல்லையா?
ஆமாம்.
புத்தி சரியில்லை, இல்லை புத்தி நல்லா தான் இருக்குது.
நல்லா தான் இருக்குது சில நேரம்.
இப்போ இப்போ பார்த்தா எனக்கு தான் புத்தி சரியில்லைன்னு தோணுது.
ஆனால் தர்மம் எனக்கு எந்த கோளாறு பண்ணாலும் சரி, அந்த தர்ம சிந்தனை பயங்கரமாக இருக்கும்.
பயங்கரமாக இருக்கும் இல்லையா?
ஆ, ஆமாம்.
ஆ ஆ கேட்டால்
எனக்கே இல்லாட்டாலும் அந்த தர்மம்.
ஹரிச்சந்திரன் ஒரு மகாராஜா இருந்தார். அவர் இல்லை, ஹரிச்சந்திரன் மகாராஜா
நமக்கு படிக்க தெரியாது ஐயா, கதை தெரியும். என்னால் ஏன்ட்டு யார் வந்தாலும் பசிக்குன்னு வந்தால் எனக்கே இல்லாட்டாலும் சரி கொடுத்துருவேன்.
கொடுத்துருவியா?
ஆனால் அது கொடுத்த மறு நிமிஷம் ஐயா எனக்கு சாப்பாடு தந்துடுவார்.
நம்ம நம்ம கிடைக்கும் கிடைக்கும் இல்லையா?
ஆ, இதுவரை நான் அப்படி தான் செஞ்சுக்கிட்டு இருக்கேன்.
ம் ம் சரி.
ஆனால் பசின்னு வந்தால் யார் வந்தாலும் கொடுத்துருவேன், எனக்கே இல்லாட்டாலும்.
ஆ
ஆனால் அது முடிஞ்ச பத்து நிமிஷத்தில் எனக்கு ஐயா படி எழுந்துடுவார். ஆமாம், சாப்பாடு கிடைக்கும்.
கிடைச்சிடும் இல்லையா? ஆ ஒன்று கொடுத்தா ரெண்டாக கிடைக்கும் இல்லையா?
இது ஆமாம், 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 ஆமாம்.
மனசுக்கு ஒரு சந்தோஷம், கவலையும் இருக்காது,
ஒரு ஆள் பசியை மற்றது பெரிய விஷயம்.
பெரிய விஷயம் இல்லையா?
ஆமாம்.
ஆ
வார மக்களுக்கு எதுவும் இல்லைன்னு சொல்ல மாட்டேன். கையில் இருந்துச்சுன்னா ச காசு கொடுக்க மாட்டேன்.
ஆ
தர்மம் எடுத்து தர்மம் சாப்பாடு வேணால் கொடுத்துருவேன்.
ஆ எனக்கு முதல் முதலாக காசு தந்துருக்குதுல்ல இன்னைக்கு.
அது உங்கள் உங்களுக்கு கொடுக்கணும்னா நீங்கள் வந்து ஒரு தர்மத்தை உள்ள சிந்தனால கொடுத்துருவேன்.
அப்படியா?
ஆமாம்.
ஆ
ஆனால் ஆனால் கொடுத்துடலாம். ஆனால் யார் நல்லவங்க யார் கெட்டவங்கன்னு நல்லா தெரிஞ்சிருந்து கொடுக்கணும்.
ஓ அப்படி.
ஆமாம்,
பிச்சை போட்டாலும் பாத்திரம் அரைஞ்சு போடணும்னு ஒரு கணக்கு உண்டு இல்லையா?
ஆமாம், ஆமாம், ஆமாம்.
எல்லா பாத்திரத்துலையும் போடக்கூடாது, அப்படிதானே?
இல்லை போடலாம்.
ஆ ஒரு பழமொழி உண்டு.
வந்து குவாட்ரு அடிச்சிரு ஒரு குவாட்ரு அடிச்சிடுவாங்க.
ஆ
இல்லைன்னா குவாட்ரு அடிச்சிடுவாங்க. இல்லைன்னா ஏதாட்டும் ஒரு செலவுக்கு வச்சு இது பண்ணுவாங்க.
ஆ அப்படிப்பட்ட ஆளு கொடுக்கக்கூடாது,
ஆமாம். தர்மம் எடுத்து தர்மம் செய்யணும். நீயே சாப்பிடணும், நாலு ஆளுக்கு சாப்பாடு கொடு.
சாப்பாடு கொடு. இந்த மாதிரி கெட்ட சம்பவங்களை கொடுக்கக்கூடாது.
அப்படி தான் செய்யணும். ஆமாம், ஆமாம், ஆமாம்.
அதுதான் பாத்திரம் அரைஞ்சு கொடுக்கணும்னு சொல்லியது இல்லையா? சரி.
ஒரு ஆள்லாம் சாமி தோப்பில் இருந்தேன். அவரும் சங்கிலியில் கட்டி போட்டு இருந்தார். கொஞ்சம் உடம்பு சரியில்லாதால தான் சரியாகவே வீட்டுக்கு போனார். பத்து பதினஞ்சு நாளுக்குள்ளே சரியாகவே வீட்டுக்கு போனார்.
ஆ
மறுதிருப்பு வந்தார். அண்ணாச்சி காசு இருக்குமான்னு கேட்டார். கொடுத்தேன். கொடுத்த உடனே குவாட்டர் அடிச்சு வந்துட்டு அதுலேருந்து யாரும் காசு கொடுக்க மாட்டேன்.
ஓ கொடுக்க மாட்டியா?
ஆமாம். வேணும்னா சாப்பாடு மாத்திரம் வாங்கி தருவேன்.
அப்போ உங்கள் வாழ்க்கையில் முதல் முதல்ல காசு கொடுத்த எனக்கு தான் இல்லையா?
ஆ, அதில் நிறைய ஆள் கொடுத்துருக்கேன்.
கொடுத்துருக்கு.
ஆ, மக்களும் எனக்கும் நிறைய ஆள் தர்மம் செய்தாங்க.
ஆ தருவாங்க இல்லையா?
இப்போ கூட தர்மம் தான் எடுத்துக்கிடுது.
சரி சரி சரி.
ஆமாம்,
பழைய காலத்தில் ஒரு பாட்டு வரும், தர்மம் தலை காக்கும், தக்க சமயத்தில் உயிர் காக்கும், கூட இருந்தே குழி பறித்தாலும் கொடுத்தது காத்து நிற்கும், காத்து நிற்கும் இல்லையா?
ஆ, ஆமாம், ஆமாம். தர்மம் கொடுக்குறது பெரிய. ஆமாம். அது அந்த தர்மம் கொடுக்குற தர்மங்கள் காப்பாற்றுங்க. ஆ, எந்த தலமும் அது உண்மை.
அப்போ அது உண்மைதான் இல்லையா?
தர்மம் வந்து என்றைக்கும் காப்பாற்றும்.
தர்மம் தலை காக்கும், தக்க சமயத்தில் உயிர் காக்கும்.
ஆமாம் ஆமாம்.
ஆ
அதே மாதிரி தர்மம் எடுக்கலை, யாரையும் அடிக்கக்கூடாது, மிதிக்கக்கூடாது, யாரையும் பேசவும் கூடாது.
ஆ
கொடுக்குற ஆளும் பேசக்கூடாது, வாங்குற ஆளும் பேசக்கூடாது.
ஆ மனம் விரும்பி கொடுக்கணும்.
ஆ ஆமாம், யாரையும் ஏசக்கூடாது, பேசக்கூடாது.
கொடுக்க விருப்பம் இல்லைன்னா சும்மா இருந்துடணும் இல்லையா? பேசக்கூடாது இல்லையா?
ஆமாம்.
நானும் நிறைய தப்பு பண்ணியிருக்கேன் சாமி, அதுக்கு மன்னிப்பு கிடைக்குமா எனக்கு?
ஆ ஆ ஐயாட்ட வேண்டணும்.
வேண்டணும் இல்லையா?
ஆ ஐயாட்ட வேண்டும்.
தெரியாமல் பேசிட்டேன், தெரியாமல் தப்பு பண்ணிட்டேன்னு சொன்னால் போதும் இல்லையா?
ஆமாம் ஆமாம் ஆமாம்.
ஆ தெரிஞ்சு தப்பு பண்ணக்கூடாது இல்லையா?
ஐயாட்ட ஆ ஆ அது மன்னிப்பு உண்டு.
மன்னிப்பு உண்டு இல்லையா?
ம் மன்னிப்பு எல்லாம் அவர் தான் ஐயா.
ஆ சரி. இயேசுநாதர் அப்படி தானே சொல்லியிருக்காரு, தெரியாமல் பண்ணால் தப்புக்கு மன்னிப்பு உண்டுன்னு சொல்லியிருக்காரு.
இல்லை இல்லை, இயேசுவும் அவர் தான், அல்லாவும் அவர் தான், எல்லாம் ஒன்றுன கடவுளும் எல்லாம் ஒருத்தர் தான்.
எல்லாம் அவர் தான் இல்லையா?
எல்லா மதமும் ஒன்று தான், எல்லா கடவுளும் ஒன்று தான்.
எல்லாம் அவர் தான். ஆ சரி, நீங்கள் எப்படி சொல்லுதிய?
ஆமாம் ஆமாம்.
சில ஆள்கள் அப்படி சொல்லலை, நீங்கள் அங்கே போகாதீங்க, இங்கே போகாதீங்க, இங்கே வாருங்க, இங்கே வந்தால் தான் அவங்களுக்கு அங்கே போக முடியும் அப்படின்னு சொல்லாங்க.
ம் ஐயா உண்டு.
அது வயிற்று பழப்பு.
அப்படி இல்லை, எல்லா கடவுளும் ஒருத்தர் தான் உலகத்தில்.
ஆ நீங்கள் சொல்லுது சாமியாரே, இனி பிரிக்கக்கூடாது இல்லையா?
எந்த மதத்தையும் பிரிக்கக்கூடாது, எல்லாம் ஒன்று ஒன்று தான். எல்லாத்துலேயும் ஐயா நான் தாங்கார்.
ஐயா நான் தான் இல்லையா?
ஆமாம் ஆமாம் ஆமாம்.
ஆ தூணிலும் துரும்பிலும் எல்லாத்துலேயும் நான் தான் இல்லையா?
ஆணான பெண்ணான அடங்கமான சுருவமான எல்லாமே ஐயா தான்.
ஓ அப்படி எல்லாம் ஐயா தான் இல்லையா?
ஆணும் ஐயா தான், பெண்ணும் ஐயா தான்.
ஆ ஆணானேம் பெண்ணானே.
எல்லா மக்களும் ஒன்று, அடங்கமான சுருவமான.
ஓ அப்படி. ஆ சரி,
ஆமாம். ஓ ஐயா இல்லைன்னா இன்னைக்கு உலகம் இல்லை.
உலகம் இல்லை இல்லையா?
ஆமாம் ஆமாம்.
ஆ சரி
ஐயா உண்டு.
சரி
சரிங்கய்யா.
சரி. சாமியுடைய பணி சிறக்க வாழ்த்துக்கள், வெற்றி உண்டாகட்டும்.
ஆ ஐயா உண்டு. சிவசிவா
சாமி எனக்கு இன்னைக்கு ஒரு தர்மம் கொடுத்துருக்காரு.
ஐயா.
சாமி எனக்கு கொடுத்தாரு. இதுவரை எந்த சாமி எனக்கு காசு கொடுத்ததில்லை.
ஆ
இந்த சாமி எனக்கு காசு கொடுத்துருக்காரு.
கொரோனா டைம்லாம் சொல்லக்கூடாது, ஏன் நடந்து தெரியுமா?
ஆ
நைட்டு பத்தாலும் பகல் பத்தாலும் சாப்பாடு போட்டாங்க கொரோனா டைமில்.
அப்படியா?
ஆமாம் ஆமாம்.
ஆ
யார் வந்தாலும் சாப்பாடு இல்லைன்னுங்க மாட்டேன்.
ம்
மா கொ ஐயாவோட மம்பானையில் சாப்பாடு எல்லாம் ஆக்கி நல்லது.
சரி. இந்த வரக்கூடிய பக்தர்கள் யாராவது உங்கள்கிட்ட தர்மம் கேட்டால் கொடுப்பீங்களா?
ஆ அதெல்லாம் கொடுக்கலாம்.
கொடுத்துருவியா?
ஆ ஆ யார் கேட்டால் இல்லைன்னு சொல்ல மாட்டேன்.
கேட்டால் கொடுத்துருவியா? சொல்ல மாட்டியா?
என்னோடய மனசாட்சி ஐயா உண்மையை சொல்கிறேன்.
ம் ம்
யார் கேட்டால் இல்லைன்னு சொல்ல மாட்டேன். சாப்பாடுனாலும் சரி, காசுனாலும் சரி கையில்.
ஆ கொடுத்துருவியா இல்லையா?
ஆமாம்.
ம்
அதை நான் அதே மாதிரி நானும் வாங்கி சாப்பிட்ருக்கேன்.
ஆ ஆ ஆ ஆ
வாயினால் சொல்லி கே சாப்பிட்ருக்கேன், பொய் சொல்ல மாட்டேன். ஆமாம் ஆமாம் ஐயா உண்டு. ஆமாம்.
சரி சரி சாமி, செய்தியை முடிக்க.
ம் ஐயா உண்டு.
இந்த செய்தியை நான் மக்களுக்கான வெளியிடு. என்ன மக்களுக்கு இந்த செய்தியை பார்த்து மக்கள் ஏதோ தெய்வத்தோடு நெருங்கி இருக்கட்டும், தப்பு தவறு பண்ணாமல் நல்லா இருக்கணும் இல்லையா?
ஐயா உண்டு. ஐயா உண்டு. ஆ ஆமாம். எல்லா மக்களும் நல்லா இருக்கணும். ஆமாம் ஐயா.
இனம் ஜாதி மதம் பாகுபாடு இருக்கக்கூடாது இல்லையா?
ஆமாம் ஆமாம்
ஐயா வந்து பல ரூபத்துலையும் நம்மளை கண்காணிச்சிட்டு இருப்பாராம், அது உண்மையா?
ஆமாம்.
ஆ பறவை ரூபத்துலையும் வருவாராம்,
அவர் இரும்பில் இருப்பவர் துரு. ஆமாம், இரும்பில் இருப்பவர் துரும்பு. அவர் யாராலும் காண மாய சுருவங்களா ஐயா?
காண முடியாது, மாயை இல்லையா?
ஆமாம், மாய சுருவம்.
ஆ
அவர் வந்து கடவுள் மகான்.
ஆ
கடலில் கடலே ரெண்டாக பாதம் திறந்துருக்குன்னா அது எவ்வளோ பெரிய கடவுளாக இருப்பார்.
பெரிய விஷயம் தான் இல்லையா?
ம்
அப்போ இன்றைக்கி தான் இந்த சிசிடிவி கேமரா இருக்குது.
ஆ
அது அதையெல்லாம் தாண்டி அவர் ஒரு வண்டு ரூபத்துலேயும் ஒரு குருவி ரூபத்துலையெல்லாம்
ஆ எந்த எந்த உருவத்தில் ஐயா வராருன்னு யாராலையும் காண முடியாது ஐயா.
நமக்கு தெரியாது. அப்போ நம்ம பக்கத்தில் இருந்து நம்மளே கண்காணிச்சிட்டு இருப்பார் இல்லையா?
ஆமாம்.
இந்த துஷ்டம் மாதிரி என்ன பண்ணிட்டு இருக்கானு இல்லையா?
ம். ஆமாம். மனுஷன் வந்து துஷ்டந்தான்.
துஷ்டம் தான் இல்லையா? அப்போ நான்
மனுஷன் வந்து எவ்வளோ தர்மம் பண்ணாலும் எவன் பண்ணியிருந்த என்ன என்ன இது பண்ணாலும் மனுஷன் வந்து வெறும் நீச துஷ்டன்.
துஷ்டன், அப்போ நானும் ஒரு துஷ்டம் தான் இல்லையா?
ம். மனுஷங்க துஷ்டந்தான்.
ஆ, உண்மை இல்லையா?
தெய்வம் தான் உண்மையான கடவுள். ஆமாம்.
ம். அந்த ம மனுஷன் வந்து சில நேரம்
ஒருத்தன் வாழ்வு ஒருத்தனுக்கு பொறுப்பு இல்லையா உலகத்தில்?
சில நேரம் ஒரே மனுஷன் வந்து இந்த நேரம் துஷ்டனாக இருப்பான், சில நேரம் நல்லவனாக இருப்பான்.
ஆமாம். ஆ.
ரெண்டும் அதுதான்.
ஆமாம். மனுஷன் வந்து யாரும் நல்லவங்கன்னு யாரையும் சொல்ல முடியாது.
ஆ, சொல்ல முடியாது. எல்லாம் ஒன்று ஒன்று மிச்சம்தான்.
மனுஷன் வந்து மோசமான புத்தி, மோசமான குணங்கள்.
அப்படிதான் இல்லையா?
ஆமாம். மனுஷன் வந்து ம் ஐயோ நான் படுற பாடு ஆண்டவனுக்கு தான், அந்த ஐயாவுக்கு தான் தெரியும் அந்த விஷயம்.
எ எப்போ நல்லா இருக்கும் எப்போ புத்தி மாறுதுன்னு தெரியாது. ஆ சரி, நான் ஒரே ஒரு வேண்டுகோள் சாமிகிட்ட சொல்லி, இனி மேலால் என் கூட உள்ளவங்க ஏதோ செய்து போட்டாங்கன்னு இனி மேலால் எங்கேயுமே இங்கே சொல்லக்கூடாது.
ஆ. ஆ. சரிங்கய்யா.
என்ன?
ஆ.
ஏன்னா நீங்கள் இவ்வளோ அறிவுரை சொல்லுதியே, அறிவுரை சொன்னால் நீ உங்கள் வாயிலே வந்தது.
ஆமாம். ஆமாம். அது எப்படின்னா வேதனை வேதனை எப்படின்னா இத்தனை வருஷமாக ஐயாட்ட இருந்திருக்கேன், காலுக்கு சுகம் இல்லாமல் ஆக்கிட்டேன், ஊர் நாட்டில் குடும்பத்தை வாழ விடாமல் அதுக்கு உழைச்சி காப்பாற்றணுமே.
என் கூட உள்ளவங்க வேதனை. ஆ சரி இருக்கட்டும், வேதனையை சகிப்பவனே பாக்கியவான்னு சொல்லியிருக்கா இல்லையா?
ம். ஆ.
இல்லை சொல்லியிருக்கு இல்லையா?
ஆ ஓ அந்த அந்த வீடு வேணும்னு கேட்டாலும் கூட வயிறார கொடுத்துடலாம்.
சரி சரி விடுங்க.
ஆனால் ஒருத்தனுக்கு மாந்திரிகம் பண்ணக்கூடாது ஐயா.
சரி சரி, அதாவது அவர் அவர் பண்ணாரா பண்ணலையான்னு யாருக்குமே தெரியாது.
அது இப்போ இன்றைக்கி நல்ல ஒரு நாளாக அந்த புள்ள குட்டி பார்க்குறேன்.
நீங்கள் உத்தேசத்தில் சொல்லுதிய, இனி மேலால் சொல்லக்கூடாது.
இல்லை இல்லை, அது பண்ணது உண்மைதான் உண்மைதான். ஆனால் கடவுளை ஒருத்தர் பார்த்துக்கிட்டு இருப்பார் இல்லையா?
பார்த்துட்டு இருப்பார் இல்லையா? அவர் மேலே பாரத்தை போடுங்க.
ம். யார் மேலே தப்பு இருக்குன்னு அவருக்கு தெரியும்ல ஐயா.
கூட உள்ள ஆட்க அவர் பண்ண அப்படி பண்ணிட்டார் இப்படி பண்ணிட்டார் இனிமேல் சொல்லக்கூடாது. என்ன இது என்னுடைய இது என்னுடைய வேண்டுகோள்.
சொல்லக்கூடாது. அது ரைட்டு தாங்கய்யா. ஒருத்தன் வாழ்க்கையில் சீரழியும் போதும் அது எவ்வளோ கஷ்டமாக இருக்குது பார்த்தீங்களா?
கஷ்டம் இருந்தால் தான் இஷ்டத்தை காண முடியும் தலைவரே.
ம். அப்படி இல்லைங்கய்யா.
ஆ,
ஒரு கடவுளை கூட யாருக்கும் கஷ்ட கஷ்டத்தை கொடுக்கக்கூடாது.
கொடுக்கக்கூடாது இல்லையா?
ஆஹா.
ம்.
நேர்மையாக வாழு, நேர்மையாக நல்லபடியாக இரு.
இல்லை, கஷ்டம் இருந்தால் தான் சந்தோஷம் என்னன்னு தெரியும். கஷ்டம் இல்லைன்னா சந்தோஷம் காண முடியாது இல்லையா?
ரைட்டு தாங்கய்யா. ரைட்டு தான்.
ஆ
ஒரு இவன் கால்கை முடக்கிட்டானே. இப்போ இந்த நான் கோயிலில் இருக்கிற எப்படி நல்லபடியாக வந்து நான் வருஷத்துக்கு நாலு வாட்டி அஞ்சு வாட்டி ஐயா கும்பிட்டுட்டு போவேனே.
ஆ
இன்றைக்கி இங்கே இருக்க விட்டுட்டேனே, என் குடும்பம் இன்றைக்கி நடுத்தருவில் நிற்க வேண்டிய லெவலாக இருக்குது.
இங்கே இருக்கிறதுக்கே ஒரு பாக்கியம்னு நினைக்கிறேன்.
அப்படி இல்லைங்கய்யா. ஐயா கும்பிட்டுட்டு போயிட்டு பாக்கி இருக்கணும்னா நம்மளோட குடும்பத்தை காப்பாற்றணும் இல்லையா? வீடு வாசல் கிடையாது, ஒன்றும் கிடையாது.
காப்பாற்றணும் இல்லையா? ஒன்றும் இல்லை இல்லையா?
அனாதையாக தெருவில் கிடந்த மாதிரி கிடக்க வேண்டிய நிலை மாதிரி இருக்கா?
அது தாழ கிடப்பவரை எப்போ உயர்த்துவாருன்னு சொல்ல முடியாது. இது அவருடைய சோதனை காலமாக இருக்கும்.
ம். அப்படியே ஊர் நாட்டில் ஒரு உலக்கு இடம் கூட கிடையாது.
ஒன்றும் இல்லை இல்லையா?
ஆமாம், வாடகை வீட்டில் தான் இருக்கணும். அந்த லெவலில் ஆக்கிட்டாங்க.
சரி, போன ஜென்மத்தில் சில வேளை நீங்கள் மன்னராக கூட இருந்திருக்கலாம்.
இல்லை, கடவுள் ஐயாவுக்கு தான், ஐயாவுக்கு தான்.
ஹரிச்சந்திர ஹரிச்சந்திர மகாராஜாவை தெரியுமா?
இல்லைங்கய்யா, நமக்கு யார் ஐயாவோட புகழ் தெரியும், அவ்வளோதான்.
அவ்வளோதான், வேற ஒன்றும் தெரியாது.
ஆமாம், அவருக்கு சாமி கும்பிட தெரியும், அவரை கும்பிட தெரியும், அவருக்கு பணி செய்ய தெரியும், அவ்வளோதான்.
அவ்வளோதான்.
ஆமாம்.
சரி, இனி வரும் த காலங்கள்லையாவது உங்களை பெரிய ஆளாக்குவார், அதை நம்புவோம்.
சரி ஆகட்டும் ஐயா ஆகட்டும். சரி ஐயா ஆகட்டும்.
சரி, வெற்றி உண்டாகட்டும்.
சரி ஐயா ஆகட்டும்.
ஓகே, மகிழ்ச்சி உங்களை சந்தித்தது.
ஐயா ஆகட்டும். அரகரா சிவ அரகரா.